நம் உயிருக்கு என்றுமே அழிவில்லை, அது ஒளியாக இருக்கின்றது. அந்த உயிரே கடவுள் என்ற தத்துவத்தை தான் ஞானகுரு அடிக்கடி நமக்கு பல காலம் உணர்த்தி வந்துள்ளார்கள். ஆனால் உயிரை போன்ற உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை நாம் உயிர் அணுக்களாக, ஒளியான அணுக்களாக மாற்ற வேண்டும். இதுதான் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு காட்டிய வழி என்று இந்த உபதேசத்திலே வழிகாட்டுகின்றார்கள். ஆனால் உயிரின் இயல்புகளை நாம் சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர் எப்படி இந்த உடலை உருவாக்கியது என்ற நிலைகளையும் உணர்ந்து இதில் நாம் எதை சேமிக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் தியானத்தின் மூலமாக அதை நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். தேனீக்களை எடுத்துக்கொண்டால் அது தேன் கூடுகளை உருவாக்குகின்றது, தன் இனங்களை அதன் மூலமாக பெருக்குகின்றது. ஆனால் அதற்குள் சுவைமிக்க தேனாக உருவாக்குகின்றது. இதை போன்றுதான் நம் உயிர் எப்படி அழியாத நிலைகள் கொண்டு ஒளியின் தன்மையாக ஜொலித்து கொண்டிருக்கின்றதோ அதுபோன்று உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை அந்த தேனீக்கள் தன் இனத்தை உருவாக்குவது கொண்டு உயிரை போன்றே ஒளியான அணுக்களாக நாம் உருவாக்க வேண்டும். தேன்கூட்டை போன்றுதான் நம் உடல் அமைப்பும் இருக்கின்றது. அதற்குள், அதாவது தேன் கூடுகளிலே ஒவ்வொரு அறைகளிலும் தேனை தேனீக்கள் சேகரிப்பது போன்று நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய ஒவ்வொரு அணுவிலும் அந்த அருள் ஒளியினை, துருவ நட்சத்திரத்தின் ஒளியினை சேமிக்கும் விதமே உயிருடன் ஒன்றிய நிலை. அந்த நிலையை நாம் பெற முடியும், பெற வேண்டும். ஏனென்றால் அப்படி உருவானதான் துருவ நட்சத்திரம். இந்த பூமியில் வாழ்ந்தவர்கள் யாரெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தை பின்பற்றி அகஸ்தியனுடைய உணர்வுகளை கவர்ந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இணையக்கூடிய தகுதி பெற்றார்களோ அவர்களெல்லாம் பிறவி இல்லை என்ற நிலை அடைந்து அருள் வழியில் இன்றும் வாழ்கின்றார்கள். இந்த சூரியனோ இந்த பிரபஞ்சமோ இதில் இருக்கக்கூடிய கோள்களோ ஒரு நாள் அழியலாம். சூரியன் ஈர்ப்போட்டத்துக்கு கோள்கள் உள்ள மறையக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் சூரிய குடும்பத்திலே உருவான உயிரணுக்கள் குறிப்பாக மனிதன் தன்மையை பெற்ற பின் உணர்வை ஒளியாக மாற்றிடும் ஆற்றல் பெற்ற தகுதி பெற்ற துருவ நட்சத்திரமோ சப்தரிஷி மண்டலமோ, அதாவது ஆறாவது அறிவை ஏழாவது ஒளியாக மாற்றியவர்கள் என்றுமே ஒளியாக மாற்றிக்கொண்டவர்கள் என்றுமே அழிவதில்லை. பேரண்டத்தில் விஷத்தின் தன்மை கலந்தாலும் அதையும் அவர்கள் ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றவர்கள். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார் குருநாதர். ஒரு பாம்பு தன் வாழ்க்கையில் தன் உடலில் உருவான விஷத்தை மற்ற உயிரினங்கள் மீது பாய்ச்சி பாய்ச்சி அந்த உடல்களை எல்லாம் விழுங்கி அந்த உடலின் விஷத்தையும் தன் உடலில் உருவான விஷத்தையும், அதாவது எல்லாவற்றையுமே தனக்குள் அடிமையாக்கி அந்த விஷமெல்லாம் ஒன்றமாக ஒன்றாக ஆன பின் அதுவே நாகரத்தனமாக மாறுகின்றது. பாம்பு விஷத்தை நாகரத்தனமாக மாற்றுவது போல்தான் துருவ நட்சத்திரமும் விஷத்தையே ஒடுக்கி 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 அந்த விஷத்தையே ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றது. ஆனால் நாகரத்தனம் கல், துருவ நட்சத்திரமும் ஒளிக்கற்றைகளாக மின்கதிர்களாக தேனீக்கள் தேனை சேகரிப்பது போன்று மின்கதிர்களாக அதை சேமித்து வைத்திருக்கின்றது. இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், இந்த மனித வாழ்க்கையிலும் விஷத்தன்மை என்பதை சிறிதளவு வந்தாலும் அறிந்து கொள்ள முடிகின்றது.
அப்போது அடுத்த கணமே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நமக்குள் சேர்த்து துருவ நட்சத்திரம் எப்படி விஷத்தை ஒளியாக மாற்றுகின்றதோ நாமும் விஷத்தை அடக்கி அந்த விஷம் நமக்குள் அடங்கிய வாழும் உணர்வின் தன்மையாக நாம் மாற்றிக்கொண்டு வர வேண்டும். அதற்குத்தான் குருநாதர் இந்த விவரத்தை என நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பல கோடி மலர்கள் இருக்கக்கூடிய தேனை தேனீக்கள் சேகரித்து தன் இனத்தையும் பெருக்கி தானும் சுவைமிக்கதாக அது வாழ்வது போன்றுதான் இங்கே பல கோடி நஞ்சுகள் வந்தாலும் அதையெல்லாம் ஒடுக்கிடும் நிலையாக துருவ நட்சத்திரம் ஒளியின் சிகரமாக அதை சேமித்து அந்த விஷயத்தையே ஒளியின் மயமாக மாற்றி அதவே தன் இனமாக பெருக்கிக் கொண்டு அதன் வழி சப்தரிஷி மண்டலங்களாக அவனை பின்பற்றியோர் அனைவருமே நஞ்சை வென்றிடும் சக்தியாக வாழ்கின்றார்கள். ஆக அந்த துருவ நட்சத்திரம் அழியாத நிலையில் கொண்டு வாழ்வது போல் நாம் அழியா வாழ்க்கை வாழலாம். அது உயிர் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்கு நம்மை அழைத்துச் சென்று ஏகாந்த நிலை பெறச் செய்யும். ஏனால் விஷத்தின் அந்த துடிப்பின் தாக்குதல்தான் வெப்பமும் மற்ற எல்லா இயக்கங்களுமே உண்டாகின்றது. எந்த விஷமும் உயிரை இருளை செய்யாதபடி ஒளியாக மாற்றிடும் சக்தி பெற்றது. ஆகவே மனிதனுடைய ஆறாவது அறிவுதான் அந்த தகுதி பெற்றது. அந்த நிலை அடைவதுதான் மனிதனுடைய எல்லை. இதனை தெளிவாக உணர்ந்து கொண்ட குருநாதர் நமக்கு அந்த நஞ்சை ஒளியாக மாற்றிடும் துருவ நட்சத்திரத்தை வழிகாட்டினார். அவர் வழியில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை நாம் பெருக்கி நஞ்சை ஒளியாக மாற்றுவோம். உயிரைப் போன்றே உணர்வை அணுக்களை ஒளியாக மாற்றிடும் அந்த தகுதி பெறுவோம். அந்த அகஸ்தியனைப் போன்று அவனை பின்பற்றிய ஞானிகளைப் போன்று நாமும் இந்த வாழ்க்கையில் அழியா ஒளி சரீரம் பெறுவோம். என்றால் அந்த உயிரின் இயல்புகளை நாம் தெரிந்து கொண்டோம். துருவ நட்சத்திரத்தின் இயல்புகளையும் தெரிந்து கொண்டோம். இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல. ஆக உயிரோடு ஒன்றி உயிர் எப்படி அழியாத நிலைகள் ஒளியின் தன்மையாக பிரகாசிக்கின்றதோ, துருவ நட்சத்திரம் எப்படி பிரகாசிக்கின்றதோ, அந்த உயிரைப் போன்றே ஒளியான அணுக்களாக துருவ நட்சத்திரத்தை போன்றே நாம் ஒளியான அணுக்களை நாம் உருவாக்குவோம். அதற்கு இந்த உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் தேன்கூட்டில் தேனை சேகரிப்பது போன்று இந்த உடலில் உருவாக்கிய அணுக்களில் துருவ நட்சத்திரத்துடன் நாம் சேமிப்போம். அழியா ஒளி சரீரம் பெறுவோம்.